பிள்ளையாரே பிள்ளையாரே
யானை முக பிள்ளையாரே
பிள்ளையாரே அரசடி என்ற விநாயகனே
பிள்ளையாரே சங்காரி பிள்ளையாரே பிள்ளையாரே.
பிள்ளையாரே பிள்ளையாரே. குழந்தைய காட்டி அழைத்தாரோ தாமரக்காணி வாயே முத்தமைச்சார் எந்த இடத்தாங்கோ எனது கண்ணோ
ஆமாம். ஆமா.
முத்தமிட்டு
நான் பெற்ற செல்வமேனு சொல்லி எங்க தாமரை எப்ப உச்சி முகந்தாரோ
ஆஹா
ஆம்.
ஆமா
பெண் குழந்தைக்கு உள்ளாங்கால் முத்தம் வச்சு உள்ளாங்கால்.
முத்தமிட்டு
அப்ப குழந்தை பிறந்த உடனே குழந்தையானது மெய் மெய்ன்னு சொல்லி அழுகுது.
ஆமா ஆமா
அழகுது.
அப்படி குழந்தை அழுகையில அப்ப சொல்றா குப்பாய் பாட்டி, அம்மா தாமரே,
ஆமா. சரி.
தாமரை
ஏனுங்கம்மா?
ஏதோ வாரம் 3 குழந்தைக்கு வரம் வாங்கி ஒரு குழந்தை பிறந்தாலும் இந்த
ஆமா
அடடே.
குழந்தைக்கு தாய்ப்பால கொடு, பசிக்கு அழுகுது பாவம்
ஆமா
ஆமாம்.
என்ன சொல்ல.
சரி.
தாமரை கமலச்சி அப்ப குழந்தைக்கு தாய்ப்பாலானது கொடுக்கையில இந்த பெண் குழந்தையானதுதானே அப்ப பாலம் கூடிக்கானே பதினாகந்தியானே அழகு மூலம் பூதம்மா நேரம்
அடடே. ஆமா. ஆமாம். ஏ. வேலையே.
ஏழு வேளை எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவா, பெற்றவள் பிள்ளைக்கு தாய்ப்பால் கொடுத்து வளர்த்தோணுமே, அதுதான பெத்தவளுக்கு பெருமை.
மாயவ. அடட. பெருமை.
எனக்கு தாய்ப்பால் சுரக்கிலே, ஆனா இந்த குழந்தை தாய்ப்பால் குடிக்க மாட்டேங்குது.
ஆமாம். ஏ. ஆமா.
எழுதா குறைக்கு அழுதா மட்டும் தீரமா போகுது.
மாயவ.
என்னது ஆமரக்க வளர்ச்சி அப்ப குழந்தைக்கு அட்டுப்பாலானது கொடுத்து இந்த குழந்தைக்கு தாமரக்க வளர்ச்சி வளர்த்தி வராங்க.
ஆமாம். வாரார்கள்.
அப்ப சொல்றா குப்பாய் பாட்டி பக்குவம் சொல்றா தாமரைக்கு.
ஆமாம்.
ஆனா இந்த வீட்டுக்காரர் வேற குழந்தைய பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி துடிக்கிறாரு.
ஆஹா
ஆமாம்.
முறையா கவுண்டர் உள்ள கூப்பிடுறாங்க.
சரி.
குழந்தைய காட்டையில அடடா தாமரை உண்மையிலுமே ஒரு கட்டிக்காரித.
அடட. ஏ. ஆமாம்.
ஆதி ஒன்னாமரம் தேவரவாழும் தேவலோகத்துல போய் வரமானதை வாங்கிட்டு வந்து வாங்கி வந்த வரத்தின் பிரகாரம் ஒரு பெண் குழந்தையானது கிடைச்சிருக்குது.
ஆமாம்.
ஏன் குப்பாயி இல்ல பசங்க ரெண்டும் எப்ப போறக்கு?
ஏன் தாமரை?
அப்பா உன்னுடைய எப்படி இப்ப கேக்குறவாரு, இப்ப பையன் பிறக்குமான்னு. பையனெல்லாம் ஒண்ணும் பிறக்கல, ஒரே ஒரு பொட்டை புள்ள மட்டும்தான் பிறந்திருக்குது அப்பா.
ஓஹோ, ஏன் பாட்டி
ஆமா.
ஓ அது என்னமோ நீ எங்க காசு போன தெய்வலோகம் போன அங்க போன இங்க போன சாமிட்டு அதிகாரம் வாங்கிட்டு வந்தோம்னு சொன்னேன்.
பொட்ட புள்ள ஒண்ணுதான் பிறந்ததா?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. மரப்பாம்பூச்சியார் ஒரே ஒரு ஒட்டப்புள்ளதான் பிறந்திருக்குது பாத்துக்கோ.
ஏன் பாட்டி இந்த பசங்க ரெண்டு பின்ன புறவு பிறக்குமா?
அது அதெல்லாம் பிறந்தாலும் பிறக்கு அதெல்லாம் குழந்தை.
பிறக்காட்டி பிறக்கு
ஆமாம்.
ஆமா ஆமா அதெல்லாம் இப்ப சொல்ல முடியாது பாத்துக்கோ.
என்று சொல்லுகின்ற பொழுது அப்ப ஆமரக்கவனத்துக்கு குப்பாய் பக்குவம் சொல்றா,
ஆமா
ஆமாம்.
சொன்னார்கள்.
என்னென்ன சாப்பிடணும்
ஏ.
ஆமா
என்னென்ன பண்றதுன்னு.
ஆமா என்ன தாமரை
ஓ
ஏனுங்க ஆத்தா?
நான் சொல்றேன்
பச்சோடமக்காரி பாவம் பசியோடு இருக்கிற பார்த்து பக்குவம் சொல்லு சீக்கிரம்.
ஆமா. என்ன சாப்பாடு
தாமர,
ஓ
ஏனுங்க ஆத்தா?
நான் சொல்ற மாதிரி சாப்பிடணும்னு பாத்துக்கோ.
எப்படி?
அப்படிங்களா?
உனக்கு தண்ணி தெவச்சா புளிச்சு மோர் குடிக்கணும்.
புளிச்ச மோர்.
ஆமா
ஓ புள்ள போறது பொம்பளை புளிச்ச மோர் குடிக்கணும்.
சரி சரிங்க
ஆமா ஆமா.
ஓஹோ அப்புறம்
அது போக வாழைப்பழம் நல்லா கனிஞ்ச பழத்தை தின்னு.
ஆத்தா. நல்லா கனிஞ்ச பழம்.
ஓ
சரி சரிங்க.
ஆமா ஆமா.
பச்சோடம்பக்காரி பழம் திங்கணும்.
ஏதாவது கறிகிரி திங்கணும்னு வச்சுக்கோ, செம்பளிக்கரை தின்னு.
செம்பளிக்கறிங்களா ஆத்தா?
ஓஹோ அடாடா. ஓ
செம்பளிக்கறி தானே? அருமையா. சரி சரிங்க.
இதெல்லாம் தின்னா உடம்பு நல்லா வலு கொடுக்கு பாத்துக்கோ.
வெடுக்குன்னு இருக்கு.
சத்து கொடுக்கு, வேலை முடிஞ்சு போயிரு.
ஆமா
பச்சோடம்பக்காரி பழம் திங்கணும், புள்ள பெத்தவ செம்பிளிக்கறி திங்கணும்.
ஆமா ஆமா. திங்கணும்,
ஆமா.
அப்புறம் இன்னும் வேற என்ன பண்றது?
புளிச்ச மோர் குடிக்கணும்.
ஓ தண்ணி தாகம் எடுத்ததுன்னா அப்புறம்
ஆமா. அது போக பழைய சோறு கரைச்சு குடிக்கணும்.
எதுக்குங்க ஆத்தா?
அப்புறம்
அது பச்சை மிளகாய் கரைச்சிட்டு குடி.
ஓ அப்புறம்
அதெல்லாம் குடிச்சா நான் தெம்பா இருக்கு பாத்துக்கோ.
நல்ல தெம்பா இருக்கு.
ஓஹோ இந்த காய்கள்லாம் என்ன சாப்பிடலாம்?
காய் வந்து அரசாணிக்காய் சாப்பிடு.
அரசாணிக்காய்ங்களா?
அரசாணிக்காய் சாப்பிட்டா அமோகமா இருக்கு.
ஆமா, இதெல்லாம் பிரமாண்டமா இருக்கு பாத்துக்கோ.
அமோகமா இருக்கு.
கீரையெல்லாம் என்ன பண்றது? கீரையெல்லாம்
கீரை வந்து பச்சளைக்குன்னு அதான் திங்கலாம்.
பச்சளைக்கறி ஊரம் திங்கலாம், தின்னா அப்படி இருக்கு உடம்புக்கு.
ஆமா ஆமா. அதெல்லாம் பச்சை உடம்பு காரி இந்த மாதிரி திங்கோன்னு பாத்துக்கோ.
சரி ஆத்தா.
நல்லா பச்சை மிளகா போட்டு நக்கரி கடைஞ்சு சொன்னா அப்படி இருக்கு பாத்துக்கோ பச்சை
ஆமா ஆமா.
ஆமா.
உடம்புல.
அதனால இதெல்லாம் திம்பில்ல.
ஏனுங்க ஆத்தா, நீங்க சொல்லிட்டு போய்
பாட்டி
ஆமா.
நான் சாப்பிடாம இருப்பேனா? நீங்களே ஆக்கி வச்சுட்டு போங்க, நானும் சாப்பிட்டுக்கிறேன்.
அட பைத்தியாரி பெண்ணே, நான் சொன்ன மாதிரி அப்படி எங்காலும் சாப்பிட்றாத.
ஏனுங்க ஆத்தா? பாட்டி வேற என்ன சாப்பிடுறதுங்க ஆத்தா?
வேற வேலைக்கு எந்த சாப்பாடு வெகு வெகுன்னு சாப்பிடணும்.
வெந்தனி சாப்பாடுங்களா?
ஆமா.
சரிங்க ஆத்தா.
கொள்ளுப்பொரு பாட்டி, ஆனா கொள்ளு ரசம் வச்சு சாப்பிடணும் பாத்துக்கோ.
கொள்ளு ரசம்.
அப்படிங்களா ஆத்தா?
ஆமா.
சரி சரி ஆத்தா.
ஓஹோ
அதனால நான் சொன்ன மாதிரி அதெல்லாம் காலு கருதிங்களாம் புழுதிங்களாம்னு சொல்லி இதெல்லாம் ஆசைப்பட தின்றாத.
ஆத்தா அப்படிங்களா ஆத்தா?
பச்சோடம்பக்காரி உடம்பு கெட்டு போயிரு.
சரி சரி.
வாய கட்டுனா புள்ள, வயித்த கட்டுனா புருஷன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
அது போல தாமரை.
பார்த்து பக்கமா இருந்துக்கோ.
ஆமா, இவ்வளவு நாளைக்கு அப்புறம் குழந்தை பிறந்திருக்குன்னா இதெல்லாம் சாப்பிட்டா குழந்தைக்கு சீரணமாகாது பால் குடிச்சதுன்னா.
ஆமா.
அதனால சொல்றத வேற ஒண்ணும் இல்ல சாமி, பார்த்து பக்குவமா இருக்கும் பாத்துக்கோ.
ஆமா.
வெந்தன்னைக்கு சாப்பாடு வேலைக்கு வெக வேணாலும் சாப்பிட்டுக்கிட்டு சும்மா அளவு சாப்பாடு சாப்பிட்டு இருக்கணும் என்ன தாமரை பக்குவம் சொல்றாங்க.
சாப்பிடு. ஆமா
ஆமா.
சொன்னாங்க.
இப்படி இருக்க
ஆமா
சரி.
இந்த பெண் குழந்தையானது பிறந்த தகவல்.
சார்.
ஆமாம்.
ஆனால் காட்டு தீவோட நானே வரவது.
சரி. பரவுது.
இப்படி இருக்க ஆனால் இந்த கீகரை மேகரை 32 வளையத்து மக்களை முப்பத்தானே
அடரே. ஆமா.
ஆஹா.
பெரிய வீட்டுல வளநாட்டுக்காரன் மரமுன்னா பெருங்குடியார் நித்தம் ஆயிரம் பேருக்கு நீதியோட காராள சாமின்னு சொன்னா வேலைக்கு அதிபதியான வேந்தன் கூட ராஜமன்னன்
சரி. அடரே. உண்மைதான்.
உன்னுடைய தருவனம் தாமரக்கவன் சிறுவன் பேர்களும் மக்களை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறார்கள் சொல்ல நாம சென்ற குழந்தைகளை எல்லாம் பார்த்து வரலாம் அப்படி என்று சொல்லி கிராமத்து மக்கள் எல்லாம் வந்து
ஆமாம். அண்ணா வரலாம். ஆம்.
வந்து
தாமரையுடைய குழந்தைகளை பார்த்த வண்ணமாக இருக்கிறாங்க.
ஆமா
இப்படி இருக்க குழந்தை பிறந்த ஒரு வாரம் 10 நாள் ஆகுது.
ஆமா. ஆகுது.
இப்படி நாட்டு மக்கள் எல்லாம் வந்து குழந்தைய பார்த்தாலுமே பெண் குழந்தை பசியான பால் குடிக்கிறது இல்லை.
அடடே. அழுகிறதில்லை.
அல்ல பகல் 60 நாளையும் இரவு பகல் 24 மணி நேரமும் குழந்தை அழுத கண்ணம் சிந்தையுமாகவே இருக்குது.
ஆமாம். ஆமாம்.
இது கண்டதை அவரை கவனிச்சு
அடடே.
என்ன பண்றதுன்னு தெரியல.
தெரிய மாட்டேங்குது.
ஆம்.
நம்மளுக்கு இவ்வளவு நாளைக்கு அப்புறம் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குது.
ஆமாம்.
இந்த பெண் குழந்தையும் அழுத கண்ணம் சிந்தையுமா இருக்குது.
அடடே.
எதுக்கு அன்னவருக்கு ஆடுகர போன மனசனை காணும்.
காணமே.
குழந்தைக்கு பால் கொடுக்காம நம்மளுக்கு தாய்ப்பால் இல்லை.
ஆஹா
எதுக்கு அன்னவர் பாலை கறந்து கொண்டு வரட்டும் என்று சொல்ல உன்னுடைய கவுண்டர் போன வழி பார்த்து தாமரை வருவார் வருவார் என்று வழி மீது விழி வைத்து வறுமணி காத்திருக்கிறாங்க.
வரட்டும். சரி. ஆமாம்.
ஆமா ஆ
இப்படி இருக்க உன்னுடைய கவுண்டர் ஆடுகளை எல்லாம் சென்ற நேரமே போன மனசு வாழானது கறந்து எடுத்துக்கிட்டு இந்த வளநாட்டு மாளிகைக்குத்தானே
ஆஹா ஆ
என்ன சாமி எங்க
வட்டப்பாற காடு விட்டு
ஆம்.
சாமி அவங்க வராரே
எந்த வட்டப்பாறை காடு விட்டு சாமி எந்த வாராரே உன்னுடைய சாமி எந்த தானே
பார்க்கலையும்
ஆமா.
தன்னுடைய வாங்குடனே வராங்கோ
இந்த மஞ்சளைய நான் எடுத்து சாமி எந்த வாங்குடனே வராரே சாமி எந்த தானே
தன்னுடைய வீடு தேடி எங்க தாட்டியர் வராரே தாட்டியர். இப்படி பால்கலையத்தை கையில் எடுத்துக்கிட்டு உன்னுடைய அக்கா ஒன்று வீட்டுக்கு வரார்.
ஆமா.
இது கண்ட தாமரே, ஐயோ நம்ம கவுண்டர் காட்டுக்கு போனா எல்லாம் மறந்து போயிரு.
அடடே. ஆமாம்.
இந்த குழந்தை வேற பசிக்கு மிய்யான மிய்யான சும்மா அழுதுகிட்டு இருக்குது.
அடடே.
எப்பத்தே வருவாங்களா தெரியல. ஐயோ நான் என்னதான் பண்ணட்டும். உன் நாளையில இருந்து கவன் நாமளே காட்டுக்கு போயிட மாட்டிருக்குது.
ஆமா.
போன கவுண்டர் வரமாட்டேங்கிறாங்க.
இல்லைன்னா மாட்டையாவது வீட்டுல கொண்டு வந்து கட்டிடுவோம்.
கேட்கல என்ன சொல்ல தாமரை கவனச்சி வருவார் வருவார்னு சொல்லி வழி மீது விழி வைத்து வரும்படி காத்திருக்கிறார்.
சரி. ஆம்.